ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பத்திரிக்கை பார்த்தீங்களா, பத்திரிக்கை வந்தாச்சு. இது பாருங்கள் பத்திரிக்கை, இருங்க வரேன். இதுதான் நம்ம வீட்டு பத்திரிக்கை, சரிங்களா? ஞான பெற்றோர் சர்மிளா என்னோடய பேர், கீழே என் கூட பிறந்த அக்கா அவங்க பேர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எங்கள் ரிலேட்டிவ் பேர். இது வந்து என் கூட பிறந்த தம்பிங்க மூணு பேர்த்து பேரும். இது எங்கள் மாமனார் மாமியார் பேர். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது எங்கள் அம்மாவும் எங் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா பேரும். ரெண்டாவது இருக்கிறது பார்த்திங்கன்னா குழந்தை ரோனிக்கா வந்து எங்கள் மாமனாரோட தங்கச்சி. கீழே இருக்கிறது எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீடு. அத்தை மாமா வந்து எங்கள் நாத்தனார் எல்லாருமே. பெரியப்பா பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங் வீட் அதாவது எங்கள் கொழுந்தனாரும் கொழுந்தனார் ஒய்ஃபும். இது எங்கள் தாய் மாமா, இவரும் எங்கள் தாய் மாமா அவங்க ஒய்ஃபும். அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பா வந்து என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்கார் பேரும். இன்னொரு தங்கச்சி எங்கள் அம்மாவோட தங்கச்சி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க பொண்ணு பேர். சகோதர சகோதரி வந்து இது எங்கள் கொழுந்தனார் பையன் பேர். இது என் கூட பிறந்த அக்கா பேர் கிஷோர், அவங்க பையன் பேர். சான்ஸ் அஸ்வின் என் தங்கச்சி பையன் பேர். லெனிடா வந்து என் தம்பியோட பொண்ணு பேர். அதாவது தாய் மாமனுக்கு தான் மொதல் பத்திரிக்கை வைக்கணுங்களா, அதனால் ட்ரெஸ்ஸு பாருங்கள். இதான் என் தம்பி பொண்ணுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ்ஸு. இது என் தம்பி ஒய்ஃபுக்கு ட்ரெஸ்ஸு. அதுக்கு பார்த்திங்கன்னா என் கூட பிறந்த தம்பிக்கு இந்த ட்ரெஸ்ஸு, பெரிய தம்பிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நடுத்தம்பிக்கு ட்ரெஸ்ஸு, பத்திரிக்கையோடு வந்து வைக்கணும். இது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு சேலை, இந்த சேலை. பெரிய பெரிய தம்பி வீட்டுக்கு அவங்க ஃபேமிலிக்கும் அம்மாவுக்கும். இது வந்து நடுத்தம்பி கூட பிறந்த தம்பி நடுத்தம்பிக்கும் நல்லா ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா என் சின்ன தம்பிக்கு, கூட பிறந்த என் சின்ன தம்பிக்கு பார்த்திங்கன்னா இது ஓகேங்களா. எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க போகணும். ஃபாதர்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதில் இன்னும் இருக்குது, அதெல்லாம் வைக்க போகிறப்ப நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே பாய். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாவுக்கு ப பார்க்குறாங்க ட்ரெஸ் எல்லாம். அம்மாட்ட பத்திரிக்கை வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு சாமி ஃபோட்டோவில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்ட்டு இந்த சாமி ஃபோட்டோ வந்து ஃபோட்டோவில் ஒரு பத்திரிக்கையை வச்சாச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து பையன் வச்சு கொடுக்குறான் பாருங்கள் பத்திரிக்கை.
எப்போ எடுத்தீங்க?
எப்போ வரணும்?
பதினேழாம் தேதி.
அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துடுமாயின்னு சொல்ல.
அதுக்கு முன்னாடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து வேலை செய்யணும்.
வேலை செய்ய.